உடம்புல வாயு தொந்தரவு அதிகமாயிருச்சு, வாயுனால மாறி மாறி வலி வருதுன்னா வாயு முத்திரை அருமையாக நிவாரணம் கொடுக்கும். உங்கள் ஆள்காட்டி விரலை கட்டை விரலுடைய ரேகையை அடிப்புறத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் வச்சுட்டு தினமும் 10 நிமிஷம் காலை மாலை தரையில் தான் விரிப்பு விரிச்சிட்டு சப்பனம் விட்டு நீங்கள் அமர்ந்து நீங்கள் இப்படி உட்காந்துக்கணும். இதனால் வாயுனால் ஏற்படக்கூடிய வலிகள், வாயு தொந்தரவு நீங்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம முன்னாடி இருக்கிற இந்த செடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மருள் கற்றாழை அல்லது பாம்பு கற்றாழைன்னு சொல்லுவாங்க. நம்ம சுற்றி இருக்கிற காட்டில் இருக்கக்கூடிய நியூட்ரஜன் ஆக்சைடு, சைலின், ஃபார்மால்டிஹைடு போன்ற நச்சு வாயுக்கள் அழிக்குது. அதே நேரத்தில் இதனுடைய இலையை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி நீங்கள் தீயில சுட்டு 5 சொட்டு நீங்கள் காதில் விட்டீங்கன்னா காதில் சீ வழியிறது, காதுல இருந்து தண்ணி வடிகிறது, இந்த மாதிரி தொந்தரவு இருந்துச்சுன்னா காது சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே இது சரி பண்ணும். பிராண முத்திரை. இந்த முத்திரை கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல் நுனியை தொடர மாதிரி வச்சுக்கணும். இதனால என்ன பலன்னா நரம்பு தளர்ச்சி சரியாகும். அதே நேரத்தில் எப்பவுமே சோர்வாக இருக்கு அப்படின்னா அந்த சோர்வை நீக்கும். நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க, கண் பார்வையில் குறைபாடு இருக்குன்னா இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பார்வை திறன் அதிகரிக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க.